பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.4 முதல் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் நேர்கோடுகளின் சாய்வை காண்க. முதல் சப்டிவிஷனில் 5y - 3 = 0, இரண்டாவது சப்டிவிஷனில் 7x - 3/17 = 0ன்னு இரண்டு சமன்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. சாய்வு கணக்கிடுறோம் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை y = mx + c அப்படிங்கிற பொது வடிவத்துக்கு மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸின் கெழுதான் நமக்கு சாய்வாக இருக்கும். இதை வச்சு ஈஸியாக கணக்கிட்டுறலாம். முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு 5y - 3 = 0. இதை y = mx + c என்ற வடிவத்திற்கு மாற்றலாம். அதாவது சாய்வு வெட்டுத்துண்டு வடிவத்திற்கு மாத்திரம். 5y - 3 வலது பக்கம் போகிறப்ப +3ன்னு ஆகிடும். ஒய் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும். 5ஆல் வகுத்துட்டோம் அப்படின்னா 3/5. மாறிலி உறுப்பு மட்டும்தான் வலது பக்கம் இருக்குது, எக்ஸ் உறுப்பு இல்லை. அதாவது 0x + 3/5ன்னு இருக்குது. கணக்கிட வேண்டியது சாய்வு. தேர்ஃபோர் சாய்வு m = x கெழு 0. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது 7x - 3/17 = 0. இதில் ஒய் உறுப்பே கிடையாது. அதாவது 7x + y term இல்லாததுனால 0yன்னு கொடுத்துக்கலாம். -3/17 = 0. இங்கே எந்த வடிவத்தில் கணக்கிடலாம் அப்படின்னா சாய்வு கணக்கிடுறதுக்கு மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழுங்கிற நிபந்தனையை பயன்படுத்தி கணக்கிட்டுக்கலாம். சாய்வு m = minus எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு, இந்த நிபந்தனையை பயன்படுத்தி சாய்வு கணக்கிடலாம். எக்ஸின் கெழு என்ன இருக்குன்னா 7ன்னு இருக்குது. -7 பை ஒய்யின் கெழுவானது 0. -7 by 0, anything by 0 அப்படிங்கிறப்ப மதிப்பு இன்ஃபினிட்டி. அதாவது சாய்வானது வரையறுக்க இயலாது. Thank you.